உருகுதே மருகுதே ஒரே பார்வையாலே உலகமே சொல்லுதே, உன்னை பார்த்ததாலே தங்கம் உருகுதா, அங்கம் கரையுதா, வெட்கம் உடையுதா, முத்தம் தொடருதா, சொக்கி தானே போகிறேனே மாமா கொஞ்ச நாளா. உருகுதே மருகுதே ஒரே பார்வையாலே உலகமே சொல்லுதே, உன்னை பார்த்ததாலே தங்கம் உருகுதே, அங்கம் கரையுதே, வெட்கம் உடையுதே, முத்தம் தொடருதே, சொக்கி தானே போகிறேனே நானும் கொஞ்ச நாளா. உருகுதே மருகுதே ஒரே பார்வையாலே உலகமே சொல்லுதே, உன்னை பார்த்ததாலே. அம்புலியில் நனைந்து சந்திக்கிற பொழுது அன்பு கதை பேசி பேசி விடியுது இரவு. ஹோய். ஏழு கடல் தாண்டித்தான் ஏழு மலை தாண்டித்தான் என் கருத்த மச்சான் கிட்ட ஓடி வரும் மனசு. நாம சேர்ந்து வாழும் காட்சி ஊட்டி பார்க்கிறேன், காட்சியாவும் நெசமா மாற கூட்டி போகிறேன். சாமி பார்த்து கும்பிடும் போது நீதானே நெஞ்சில் இருக்க. உருகுதே மருகுதே ஒரே பார்வையாலே உலகமே சொல்லுதே, உன்னை பார்த்ததாலே. ஊரை விட்டு எங்கேயோ மறந்து நிற்கிற கூடு தந்த கிளி பெண்ணே உன்னால தான் வாழுறே. ஹோ. கூறப்பட்ட சேலைதான் வாங்க சொல்லி கேட்கிற, கூடு விட்டு கூடு பாயும் காதலால சுத்துற, கடவுள் கிட்ட கருவற கேட்டு உன்னை சமக்கவா, உதிர முழுக்க உனக்கே தானே எழுதி கொடுக்கவா. மையிட்ட கண்ணே உன்னை மறந்தா இறந்த போவே. உருகுதே மருகுதே ஒரே பார்வையாலே உலகமே சொல்லுதே, உன்னை பார்த்ததாலே தங்கம் உருகுதே, அங்கம் கரையுதே, வெட்கம் உடையுதே, முத்தம் தொடருதே, சொக்கி தானே போகிறேனே நானே கொஞ்ச நாளா.